ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my kalaiCk vlogs. So தூங்கி ஏந்ததுமே வந்து என்னோடய தோட்டத்துக்கு கிளம்பியாச்சுங்க. ஸோ தோட்டத்துக்கு போயிட்டு காலையில் தூங்கி ஏஞ்சோடனே தண்ணியெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டு, தண்ணி பிடிச்ச உடனே என்னோடய பையனுக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் வந்து சமைப்பாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அவனுக்கு லஞ்சுக்கு வந்து என்ன சமைக்கலான்னு யோசிச்ச போது, ஸோ நம்ம தோட்டத்தில் வந்து நிறைய கீரைலாம் வந்து விளைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு ஸோ அங்கே போயிட்டு ஒரு கீரை பறிக்க ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு போனாங்க. ஸோ நான் என்ன கீரை பறிக்கிறேன்றதை உங்ககிட்ட காட்டுறேன். ஸோ வாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து மணத்தக்காளி கீரை பறிக்கலான்னு போயிருந்தேங்க. ஸோ போனதுமே மணத்தக்காளி பழம் இருந்துச்சு, அதை பறித்து வாயில் போட்டுட்டேங்க. ஸோ என்னோடய சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி மணத்தக்காளி கீரை பார்த்தோன்னா இந்த பழம் சாப்பிட்றது வந்து என்னோடய பழக்கங்க. அதனால் இப்போவுமே வந்து எனக்கு இந்த பழம் பிடிக்குங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து இந்த மணத்தக்காளி பழம் பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து என்னோடய பையனுக்கு பாசிப்பருப்பு போட்டு இந்த கீரை வந்து கடைஞ்சி தரேங்க. ஸோ எங்கள் தோட்டத்தில் வந்து நிறைய தலை தலை தலைன்னு மணத்தக்காளி கீரை நிறைய இடத்துல இருந்துச்சுங்க. ஸோ இதெல்லாமே வந்து தானாகவே வந்து முளைஞ்சி வருங்க இந்த கீரைலாம். இது மட்டும் இல்லாமல் நிறைய ஒரு சில கீரைலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது என்ன கீரைன்றதை வந்து மறக்காமல் இதையுமே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ யாருக்கெல்லாம் வந்து இந்த கீரை பேர் தெரியுதுன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து போன வருஷம் வந்து ஒரு அவரை கொடி போட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து முளைஞ்சி ஃபுல்லாமே வந்து அறுவடை ஆனதுக்கு அப்புறமா வந்து நாங்கள் அதை ஃபுல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ அதுலேருந்து ஒரு சில விதை உழுந்து இது வந்து தானாகவே இந்த வருஷம் வந்து முளைஞ்சிருக்குங்க. ஸோ இது வந்து இதுக்கா இதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து கொடியெலாம் வந்து நாங்கள் ரெடி பண்ணோம். ஸோ கொடி வந்து ஏறுறதுக்கான அந்த பந்தல் போடணுங்க. ஸோ பந்தல் போட்டதுக்கு அப்புறமா தான் அதில் வந்து காய் கொஞ்சம் அப்போ தான் வந்து ஃப்ரீயாக வந்து ஈஸியாக பறிக்க முடியும். எல்லாம் வந்து கீழே ஃபுல்லாக மறைச்சிக்கிட்டு கொடி தெரியாதுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னோட வந்து மாதுளை செடிங்க. ஸோ எங்கள் மாதுளை செடியில் நிறைய வந்து காய் வச்சிருக்கு. அதில் வந்து ஒரு சில காயெலாம் வந்து ரொம்ப நாளாக அப்படியே இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி மாதுளை காய் வந்து சைஸ் வந்து இன்னும் பெருசாக மாட்டுதுங்க. ரொம்ப நாளாக வந்து ஒரு காய் நானும் பார்த்துட்டே இருக்கேன். இது ரொம்ப நாளுக்கு முன்னாடியிலேருந்தே இருக்குங்க. ஸோ இந்த காயை பறிக்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பறிச்சாச்சுங்க. ஸோ பறித்து வீட்டுக்கு போயிட்டு உங்ககிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி ஒன்று ரெண்டு வெண்டைக்காய் காய்ச்சிருக்குங்க. வெண்டைக்காய் வந்து ஒரு சில செடியெலாம் வந்து பூச்சி பிடிச்சிருச்சு. ஸோ அதை எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டு இதுக்கப்புறம் புதுசாக செடி வைக்க ஆரம்பிக்கணுங்க. ஸோ ஒரு மூணு வெண்டைக்காய் என்னமோ காய்ச்சிருந்துச்சு, அதையும் வீட்டுக்கு பறிச்சுட்டு வந்தாச்சு. கத்திரிக்காய் செடி அதே மாதிரி வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து பூ பூத்துருக்குங்க ஒரு சில செடி. அதே மாதிரி புது செடியுமே வந்து கத்திரிக்காய் செடி வந்து புதுசாக நட்டுருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய அந்த மாதிரி செடி நட்டுருக்குங்க. ஸோ அடுத்தடுத்து காய்க்கிறத வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ இந்த மாதுளங்காய் வந்து உங்களுக்கு பழமா இல்லை காயான்றதை வந்து நான் உரிச்சு காட்டிடுறேன். ஸோ உரிச்சு பார்த்தோன்னே எனக்கே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சுங்க. ஸோ அவ்வளோ ரெட் கலரில் சூப்பராக இருந்துச்சுங்க. கலரே பார்க்குறதுக்கு நல்லா பழமாகவே இருந்துச்சுங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறி, கீரை இது எல்லாமே வந்து அவங்கவுங்க தோட்டத்தில் விளைஞ்சி இது பண்ணுறது வந்து சாப்பிட்றது வந்து ஒரு ஹே ஹாப்பி தானேங்க. ஸோ அந்த மாதிரி தான் எனக்குமே இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.